துடிச்சிட்டு இருந்த அபிய தூக்கிட்டு போன வெற்றி ஹாஸ்பிட்டல்ல இமீடியட்டா அட்மிட் பண்றாரு. முதல்ல டாக்டர்ஸ் அபிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க மறுக்கிறாங்க. அப்புறம் அபி கலெக்டர்ன்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அபிக்கு இமீடியட்டா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் அங்க வந்த நந்தினி அபியோட நிலைமைய பார்த்து கதறி அழுகுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமாவே ஒண்ணு சேர்ந்து வாழ போறீங்கன்னு ரொம்பவே ஆசையா இருந்தேன், அந்த சமயம் இப்படி நடந்துருச்சே அப்படின்னு அழுகுறாங்க. அந்த சமயம் அங்க வந்த கபிலனோட ஃபோர்ஸ் அபிக்கு எப்படி இப்படி ஆச்சு, யாரால இப்படி ஆச்சுன்னு விசாரணை செய்யறாரு. உடனே வெற்றி அழுதுகிட்டே அபி இப்படி ஆனதுக்கு காரணமே அந்த கண்மணி தான், அவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கத்தி அழுகுறாரு. அந்த சமயம் அபிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் வெளியில வந்து அபி ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல தான் இருக்காங்க, எங்களால காப்பாத்த முடிஞ்ச அளவுக்கு நாங்க ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே வெற்றி என்ன ஆனாலும் சரி என் உயிரை கொடுத்தாவது அபியோட உயிரை நான் காப்பாத்தியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க அபி வெற்றியை பார்க்க ஆசைப்படுறாங்க. உடனே வெற்றியும் சுடரும் அபியை பார்க்கறதுக்கு ரூம்குள்ள போறாங்க. வெற்றியை பார்த்த அபியோட கண்ணுல கண்ணீரா வருது. அப்புறம் அபி சுடர்கிட்ட, உன்னோட அப்பாவை தேடி நீ இத்தனை நாள் அலைஞ்ச, உன் அப்பா வேற யாரும் இல்ல, இந்த சிம்பா தான் உன்னுடைய அப்பா. இனி நான் உயிர் பிழைச்சு வருவனான்னு தெரியாது, நீ சிம்பாவோட பேச்சு கேட்டுதான் நடக்கணும், நான் இருப்பனோ இல்லையோ சிம்பா கண்டிப்பா உன் கூடவே இருப்பான் அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க. அபி சுடரோட கைய வெற்றி கிட்ட புடிச்சு கொடுத்துட்டு, உன் பொண்ணு சுடரை நீ பக்கத்துல வச்சு ஆசை ஆசையா பாத்துக்கணும்னு நினைச்ச, இனி நீ தான் பாத்துக்க போற, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறத பாக்குற பாக்கியம் தான் எனக்கு இல்ல அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே வெற்றி அழுதுகிட்டே, இல்ல அபி உனக்கு ஒண்ணுமே ஆகாது, உனக்கு எதுவும் ஆக நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் கபிலன் அபிய பார்க்க வராரு. இங்க அபிக்கு திடீர்னு மூச்சு திணறல் அதிகமா ஏற்படுது. உடனே கண் கலங்கிய நிலையில இருந்த வெற்றி என்ன செய்யறதுனே தெரியாம கதறி அழுதுகிட்டே கடவுள் முன்னாடி போய் நிக்கிறாரு. நான் யாருக்காகவும் எதுக்காகவும் இதுவரைக்கும் வேண்டுதல் செஞ்சதே இல்ல, இப்ப என் பொண்டாட்டி அபிக்காக நான் வேண்டுதல் செய்யறேன், என் உயிரை வேணா எடுத்துக்க, ஆனா என் பொண்டாட்டி அபிக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு அழுது கதறி வேண்டிக்கிறாரு. அப்புறம் வெற்றி என் அபிக்கு இப்படி ஆனதுக்கு காரணமே இந்த கண்மணி தான், அவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. ஆனா கபிலன் வெற்றியை தடுத்து நிறுத்தி, அந்த கண்மணியை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க இப்போதைக்கு அபி பக்கத்துல இருக்கிறது தான் நல்லது, அபியவும் சுடரையும் நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வெற்றி அபிய பாக்குறதுக்காக போறாரு. அந்த சமயம் அபி உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இதை பார்த்த வெற்றி கதறி அழுதுகிட்டே, எனக்கு யாரும் இல்ல அபி, நீ மட்டும் தான் இருக்க, நீயும் என்னை விட்டு பிரிஞ்சிடாத அப்படின்னு கதறி அழுகிறாரு.